இந்த வழியாக தான் அப்படியே மாடு வந்திருக்கு, பார்க்கலாம். அது ஆறு. இது வழியாகவே இப்படியே இறங்கி இந்த ஓரமாகவே போயிருக்கு. ஏதோ கரண்ட் எலக்ட்ரிக் ஷாக் அடித்ததுனால அந்த ஓரமாக போச்சா என்னன்னு தெரியல. இதையெல்லாம் விட்டுட்டு அந்த ஓரத்தில் அந்த கடைசியில் போய் தான் அப்படியே மேய ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இங்கேருந்து போகும்போதே அதுக்கு கொஞ்சம் அந்த எருத்து டச் ஆகிருக்கு. இந்த மணலே இப்படியே போயிருக்கு, ஓரமாக போயிருக்கு. இதுதான் சோலார். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம பன்றிகள் தொல்லைக்காக சோலார் சிஸ்டம். அங்கே லைட் எரியுது. அங்கே கம்பி கட்டியிருப்போம். இப்போது கம்பி நைட்டே ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ போட்டு பார்க்க போகிறோம். இந்த சவுண்டு வர காரணம் நம்ம போட்டிருக்க கம்பி ஏதோ அருந்து கீழே விழுந்திருக்கு. அதை தான் காலையிலேயே கிளம்பி வந்துட்டோம், போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம அடிக்கடி சொல்லுவோம், விவசாயம் பண்ணுறதே சவால் தான். அதுலேயும் 1000 இடைஞ்சல்கள், லாபம் நஷ்டம் அந்த மாதிரி கணக்கு பார்த்தோம் அப்படின்னா, உழுத பழைய காலத்தில் சொன்ன மாதிரி உழுததை கணக்கு பார்த்தா ஏற்கட்டை கூட மிஞ்சாது. அந்த மாதிரி தான் இப்போ நமக்கு நெல் பொதி வர ஆரம்பிச்சிட்டு இந்த பக்கமாக இன்னொரு 20 நாளில் பொதி வரும். அதாவது இந்த மாதிரியாக நெல் பால் அடைக்காமல் வெளியே வர்ற கட்டம் தான் நமக்கு பொதி பயிர் அப்படின்னு சொல்லுவோம். இதிலிருந்து நமக்கு இன்னொரு 20-30 நாள் தாண்டும் பால் அடைச்சி ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த சாவின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியாக சாவி மாதிரியாக தான் வரும். அதாவது காற்றுல பறந்து போகிற கண்டிஷனில் தான் இருக்கும். இதுலேயே 1000 பிரச்சனைகள் வரும். அதில் பால் அடைக்கவும் பூச்சிகள் வந்து பாலை குடிச்சிட்டு போயிடும். அப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. நம்மளே சின்ன வயசில் அதை பறித்து சாப்பிடுவோம். பால் அடைக்கிற கட்டத்தில் சாப்பிட அருமையாக இருக்கும். இதில் பல இடைஞ்சல்கள்னு சொல்லியிருக்கோம் நம்ம நிறைய வாட்டி. ஆடு மாடுகள் தொல்லை அடிக்கடி வரும்னு சொல்லிட்டு, அதாவது சோலார் பேனல், சோலார் என்ன ஆகும்னா நமக்கு அதிகபட்ச அதாவது உயிரை கொல்ற அளவுக்கான கரண்ட்டை வெளிவிடாது. ஒரு எர்த், ஒரு எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்கும். லைட்டாக ஒரு எர்த்து கிடைக்கும். அது மூலமாக என்ன ஆகும்னா நம்ம தோட்டத்துக்கு வர இதில் ஆடு மாடுகள் இப்போ வந்து மேய்ஞ்சிட்டு போயிட்டு, ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம கட்டியிருக்க இந்த கம்பியை பார்த்திங்கன்னா டச் ஆகிருக்கு. அதனால் அந்த சோலார் சுவிட்ச் போட்டிருந்தா கூட டச் ஆகுற இடத்துல நமக்கு எர்த்து பாஸ் ஆகாது. பச்சை புல் ஏதாவது பட்டால் கூட இதில் லைன் வராது, அந்த எர்த் லைனு. இப்படி பார்த்திங்கன்னா இது ஆடு மாடு மேய்ஞ்சா கூட இந்த மாதிரி மேய்ஞ்சாலும் நமக்கு திரும்ப வளரும், வைக்கலாது மிஞ்சும் அப்படின்னு சொல்கிற மாதிரியாக ஏதோ ஒரு சிலதை நம்ம சமாளிச்சுக்கலாம். ஆனால் பன்றிகள் வந்துட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ பால் அடைக்கவுமே பன்றிகள் வந்துடும். வந்து என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா அந்த கதிரை கொஞ்சம் சாப்பிடும், மீதி எல்லாமே அப்படியே உருண்டு பிறண்டு இந்த கொசு கடிக்கு அப்படியே சமட்டி வச்சுட்டு போயிடும். பன்றிகள் சமட்டினா நமக்கு ஒரு மூட்டை நெல்லை கூட அறுக்க முடியாது. அது 1 ஏக்கர் 2 ஏக்கராக இருந்தாலும் பன்றிகள் வர ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா அப்படியே உருட்டி சமட்டிட்டு போயிடும்.
இங்கே பார்க்கலாம், இதெல்லாம் ஒரே நாள் நைட்லேயே முடிச்சு விட்ரும் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு மேலேயே நஷ்டப்படுத்தியிருக்கு. இப்போ நேற்று நைட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 9 மணிக்கு மேலே ஃபோன் வருது, நம்ம வயலில் மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வந்த மாடுகள் நல்லா வயிறு முட்டை மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம லைனையும் ஒரு 2-3 இடத்துல அப்படியே பிடுங்கி போட்டு போயிட்டு, சோலார் லைன் இது நம்ம வைக்கலை, அதாவது நம்ம பக்கத்து நமக்கு லைன் தரதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியே தான் சோலார் வச்சுருக்காங்க. இந்த பக்கமாக இருக்கிறது தான் நம்ம வயல். இதுக்கு ஆடு மாடுகள் மேய்ஞ்சிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா ஒரு உதவி, நல்ல மனிதர் அப்படின்னே சொல்லலாம். நிறைய உதவிகளில் இது ஒரு உதவி, சின்ன உதவியாக இருந்தாலும் உதவி செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும். பரவாயில்ல, அவர் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி இது வழியாக தான் மாடு வரும் தம்பி, உன் வயலில் மேய்ஞ்சா அடுத்து என் வயலுக்கு தான் வரப்போகுது, உன் லைன்லேயே கரண்ட்டு கொடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரியே அவர் உதவி பண்ணார். இருந்தாலும் இதையே பார்த்திங்கன்னா இதோட 3-4 வாட்டி இந்த லைனை 2 வாட்டி தன்னாலேயே அந்து கிடந்துச்சு, 2 வாட்டி மாடு ஆடுன்னு வந்துட்டு இப்படியே பல இடைஞ்சல்கள் வரதான் செய்யும். பொதுவாகவே ஆடு மாடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு பலன் உள்ளதாக இருக்கணும், எந்த ஒரு விவசாயியும் கெடுக்கதாக இருக்கக்கூடாது. பெரும்பாலும் விவசாயிகள் தான் ஆடு மாடு வளர்க்குறோம். இந்த மாதிரியாக பண்ணுற ஆடு மாடுகளை வீட்டில் கட்டி வச்சாலே விவசாயிகளுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அதை தான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல போகிறோம். அங்கேருந்தே நம்ம லைனை போட்டு பார்த்தோம். இப்போ லைனை நமக்கு டச் ஆகியிருந்தால் ஒரு பீப் சவுண்டு கேட்கும், அதையும் காட்டுறேன். அப்புறம் வேறு எங்கே அங்கே ஒரு கம்பு சாஞ்சிருக்கு. அது கிட்டத்தட்ட இது ஒரு ஏக்கர் பக்கம் வரும். அப்படியே சுற்றி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 15 அடி ஹைட்டுக்கு மேலே இருந்து தான் நம்ம யாருக்கும், அதாவது மனிதர்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு லைனை கொடுத்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஒரு அதாவது பன்றிகள் உள்ள நுழையாத அளவுக்கு ஒரு 2 அடி ஹைட்டில் கட்டியிருக்கோம். ஒரு நம்பிக்கையில் தான் கட்டியிருக்கோம். பார்ப்போம் விளைச்சல் எப்படி வருது, இல்லை நம்மளை ஆடு மாடுகள் எந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணுதுன்னு இறுதியாக தான் தெரியும். வேறு லைன் எங்கேயும் மிஸ் ஆகிருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே முடிச்சுட்டு கிளம்புவோம். அங்கே ஒரு கம்பு வச்சுருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 15 அடி ஹைட்டு. அங்கேருந்து அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா யாருடைய அதாவது மனிதர்களுக்கு இடைஞ்சலே இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட இங்கே வரும்போது 6 அடி ஹைட்டுக்கு மேலே வருது இந்த லைனு. சாதாரண சோலார் தான், இங்கே பார்க்கலாம். அப்படியே இங்கே போகும்போது அந்த பக்கமாக இது பொதுவாகவே விவசாய நிலம். நமக்கு முக்கியம் நெல். அப்புறம் நம்ம மனிதர்கள் ஃபுல்லாக பெரும்பாலும் நம்ம அடிக்கடி சொல்லியிருப்போம், நம்மளாம் 3 நேரம் கூட அரிசியில் விளையிறத சாப்பாடு சாப்பிட்ருக்கோம். இது வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். இட்லி பூரி இந்த மாதிரியான விஷயம்லாம் கம்மி தான். பெரும்பாலும் கிராமத்தில் இருக்கிறவங்க 3 நேரமே சாப்பாடு பழைய சோறு இந்த மாதிரியாக தான் அதிகமாக சாப்பிடுவோம். நமக்கு முழு ஆதாரமே இந்த நெல் அரிசி தான். இது இல்லை அப்படின்னா நம்ம உயிர் வாழ்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நிறைய இருந்தாலும் நமக்கு முக்கியமாக இருக்கிறது அரிசி தான். அதை மாற்றவே முடியாது. நம்ம அடுத்து வர தலைமுறையும் ஒரு நேரமாவது கண்டிப்பாக அரிசியில் விளையிற இட்லி தோசை கூட அரிசியில் இருந்தால் வருது. இப்படி பார்த்துக்கிட்டோம்னா நிறைய. ஆனால் ஆடு மாடுகளுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 1000 புல் வகைகள், 1000 மாட்டு தீவனம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. மனிதர்களுக்கு நெல்லும் அரிசியும் ரொம்ப முக்கியம், அத்தியாவசியம். விவசாயம் பண்ணுறதே பெரிய சவால். விவசாயம் பண்ணுற மக்களுக்கு இடையூறாக, ஏன்னா விவசாயிகள் தான் இங்கே ஆடு மாடு அதிகமாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். விவசாயத்துக்கு உதவியாக வளர்ப்போம். விவசாயத்துக்கு என்றைக்கும் இடைஞ்சல் இல்லாமல் பண்ணுவோம். அங்கே ஒரு ப்ளூ கலர் தெரியுது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பனைமரத்துக்கு உடையில அங்கே இருந்து இங்கே வரைக்கும் இந்த கம்பி, அதாவது கெட்டு கம்பி கட்டி கொண்டு வந்து தான் நம்ம சோலார் கரண்ட்டு அங்கேருந்து தான் வருது. எந்த ஒரு மனிதருக்கும் இடைஞ்சல் இல்லாமல், அதுக்காண்டி விலங்குகளுக்கும் இடைஞ்சல் கிடையாது. அது போக அந்த பன்றிகள் இந்த மாதிரியான விவசாயத்தை கெடுக்கிற அதாவது விவசாயம் தான் முக்கியம். இதை நாசமாக்குறதுனால நம்ம எர்த், அதாவது சாக்கடிக்க தான் நம்ம சொன்ன மாதிரியா கொடுத்துருக்கோம். இது உயிரை கொள்ளாது, லைட்டாக டச் ஆகும்போது கரண்ட் அடிக்கும், அவ்வளோதான். உயிருக்கு எந்த விதமான பாதிப்பு வராது. இந்த எருத்து பட்டோடனே விலங்குகள் ஃபுல்லாக ஓடிரும். விவசாயம் தான் முக்கியம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1500 அடி இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து நம்ம வயலை சுற்றி கட்டியிருக்கோம். நமக்கு ஒன்று கிடைக்குன்னு சொல்லிட்டு யாரையும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. ஆடு மாடு வளர்த்தா பால், மாட்டுச்சாணம் அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்குன்னு நான் லாபம் அடைய மற்றவங்களை கெடுக்கக்கூடாது. அப்படி கெடுத்தா கூட நல்லா இருக்க முடியாது, அது எல்லாருக்கும் தெரியும். இவ்வளோ கஷ்டம் இருக்குது விவசாயம் பண்ணுறவங்களுக்கு. ஆடு மாடுகள் மேயதுக்கு நிறைய நிலங்கள் இருக்குது, விவசாயம் பண்ணுறதுக்கு நிலங்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது. நிறைய பேர் ஏண்டா பண்ணுறவங்க நிலமையில தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் விவசாயமே. அதையும் கெடுக்கும் வகையில் இந்த ஆடு மாடுகளை விட்டு கொஞ்சம் தொந்தரவு கொடுக்காம இருந்தால் ரொம்ப சந்தோஷம். நிறைய மாடு மேய்ஞ்சிட்டு இதோட 3 வாட்டி மேய்ஞ்சிட்டு போயிருக்கு நம்ம தோட்டத்தையே. திரும்ப திரும்ப அதை வளர்த்து கொண்டு வர்றது பெரிய கஷ்டம். மாற்றி மாற்றி அதுக்கு உரம் போடணும் அப்படி இப்படின்னு நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இங்கே லாபம் கிடைக்கட்டாலும் பரவாயில்ல, நஷ்டம் வராமல் இருந்தாலே போதும்னு தான் எல்லா விவசாயியும் நினைக்கிறோம். தொந்தரவு 4 பேருக்கு உதவியாக இருக்கணும், எந்த மனிதருக்கும் தொந்தரவு இல்லாமல் இருந்தாலே போதும். ஆடு மாடுகளை கட்டதுக்கு இடம் இல்லை அப்படின்னா நமக்கு ஆடு மாடு தேவையில்லை. முடிஞ்ச வரைக்கும் கிட்ட நின்று மேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு ஆடு மாடுகள் நல்ல ஒரு பலனை தான் கொடுக்கு எல்லாருக்கும்.
யாரையும் தொந்தரவு பண்ணி யாரும் வாழ முடியாதுங்கிறது தான் உண்மை. மறுபடியும் சொல்லிக்கிடுவோம் அதை. பல கஷ்டத்துக்கு நடுவில் பண்ணும் விவசாயத்திற்கு முடிந்த வரைக்கும் உதவியாக இருப்போம். யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் தொந்தரவு கொடுக்க வேண்டாம். ஏன்னா ஆடு மாடு வளர்க்குறது எல்லாருமே விவசாயிகள் தான்.